இந்த பப்பாளி செடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்திறன் கொண்டவையா இருக்கு. இதனால களைக்கொல்லியின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை சுருட்டு நோய் வந்து வரலாம், இலைகள் வந்து கூம்பி போகலாம், கலர் வந்து மங்கி போகலாம். அது மட்டும் இல்லாம பழத்தோடைய தரம் வந்து குறைஞ்சு போகலாம், மகசூல்கள் குறையலாம், பப்பாளி செடியை கூட சில நேரங்கள்ல வந்து இறந்து போறதுக்கான பேர் ஆபத்துகள் வந்து இருக்கு. விவசாய தோழர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். உங்களை மீண்டும் ஒரு விவசாய களத்துல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பப்பாளி செடிகளுக்கு களைக்கொல்லியை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்மளோட சேனலை இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பப்பாளி செடிகளுக்கு வந்து களைக்கொல்லியை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான பல முக்கிய காரணங்கள் இருக்கு. அதை நம்ம விரிவா பார்த்தோம் அப்படின்னா பப்பாளி செடிகளுடைய வேர் அமைப்பை நம்ம சொல்லலாம். இந்த வேர் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப மெல்லியதாகவும் ஒரு ஆழமானதா இல்லாமலாகவும் இருக்கு. அதாவது ஹைப்பர் சென்சிட்டிவ் ரூட் சிஸ்டம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த பப்பாளி செடியுடைய வேர்கள் தான் பப்பாளி செடிக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மேல் பரப்பிலேயே இந்த பப்பாளி செடிகளுடைய வேரானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மண்ணுல வந்து ஆழமா போகாம இந்த வேர்களானது பக்கவாட்டுல ஒரு முப்பதுல இருந்து அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் நல்லா பரவி ஊடுருவி ஒரு வலை பின்னலை உருவாக்குது. இதனால வந்து பாத்தீங்கன்னா களைக்கொல்லிகள் நம்ம தெளிக்கும் போது அதோடைய தாக்கம் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி செடிய வேர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம மேல் பரப்புலயே இருக்கக்கூடிய இந்த வேர்கள் வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து களைக்கொல்லியை உறிஞ்சி நேரடியான காயத்தை கூட இந்த வேர்களுக்கு ஏற்படுத்துது. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா பிற பயிர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேர்களானது ரொம்ப ஆழமா இருக்கும். அதனால அந்த களைக்கொல்லிகள் வந்து மண்ணோடையும் நீரோடையும் அந்த வேர்களால உறிஞ்சப்பட்டு வேர் மண்டலத்தை வந்து அடையும் போது அதோடைய தன்மை அப்படிங்கிறது கீழ்மட்டத்தை அடையும் போது குறைஞ்சிரும். ஆனா இந்த பப்பாளி செடியில வந்து பாத்தீங்கன்னா வேர்கள் வந்து மேல் பரப்புலயே இருக்கிறதுனால ரொம்ப அதிக அளவுலையும் ரொம்ப அதிக வேகத்தோடையும் உறிஞ்சிரும். இதனால இந்த வேர்கள் வந்து ரொம்ப அதிக அளவுல பாதிப்பை அடைஞ்சிரும். இது இந்த பப்பாளி செடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்திறன் கொண்டவையா இருக்கு. இதனால களைக்கொல்லியின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை சுருட்டு நோய் வந்து வரலாம், இலைகள் வந்து கூம்பி போகலாம், கலர் வந்து மங்கி போகலாம். அது மட்டும் இல்லாம பழத்தோடைய தரம் வந்து குறைஞ்சு போகலாம், மகசூல்கள் குறையலாம், பப்பாளி செடியை கூட சில நேரங்கள்ல வந்து இறந்து போறதுக்கான பேர் ஆபத்துக்கள் வந்து இருக்கு. இதோடைய பாதிப்பின் அறிகுறிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செடியோடைய வயது, அது மட்டும் இல்லாம களைக்கொல்லிகளுடைய வகை, வெப்பநிலை, ஈரப்பதம் போன்ற காரணங்களால இருந்து மாறுபடும். அது மட்டும் இல்லாம இந்த பப்பாளி செடின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையான ஒரு செடி. ஏன்னா இதோடைய தண்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பசுந்தன்மையா ஈரத்தன்மையா இருக்கு. இந்த இலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதனால வந்து களைக்கொல்லிகளை வந்து நம்ம மண்ணுல பயன்படுத்தாம ஸ்ப்ரே மூலியமா பயன்படுத்துறோம் அப்படின்னு வச்சிட்டா கூட இந்த ஸ்ப்ரே மூலியமா பயன்படுத்தும் போது ஆவியாகும் போது அந்த வேதி புகை வந்து இந்த தண்டுலையும் இலையிலையும் வந்து படும்போது அது இதுக்குள்ளார இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து பாதிப்படையுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா செல்கள் வந்து இறந்து போகலாம், இந்த இலைகள் வந்து கருகி போயிடலாம். அது மட்டும் இல்லாம இதோட ஈரப்பதம் அந்த தன்மை வந்து ஃபுல்லாவே குறைஞ்சு போயிட்டு இந்த தண்டு அழுகல் நோய் வந்து வரலாம். இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா செடியே கூட சரிந்து விழுவதற்கான ஒரு பேர் ஆபத்து வந்து இந்த செடிகளுக்கு களைக்கொல்லிகள்னால இருக்கு. களைக்கொல்லிகளுடைய அதிகப்படியான அடர்த்தி அல்லது செறிவின் காரணமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பப்பாளி செடியில இருக்கக்கூடிய அந்த வேர்களுடைய செல்களை வந்து அழிச்சிருது. இதனால நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை பப்பாளி செடி இழந்துருது. இந்த நீரிழவுக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த செடியானது வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வளர்ச்சி அடையக்கூடிய திறனையே இழந்துருது. அதனால விவசாயிகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருஷம் முழுவதுமே இந்த பப்பாளி செடியானது பூக்கக்கூடிய காய்க்கக்கூடிய திறன் கொண்டது. அதனால நீங்க களைக்கொல்லியை உபயோகப்படுத்தும் போது பூ பூக்கக்கூடிய காய் காய்க்கக்கூடிய இந்த திறனையே வந்து இழந்துருது. மகசூல்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாக்குது. அது மட்டும் இல்லாம இந்த செடியுமே வந்து பாத்தீங்கன்னா இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால விவசாயிகள் வந்து நீங்க பப்பாளி விவசாயத்துல முழுமையா களைக்கொல்லியை வந்து தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாம பப்பாளி விவசாயிகள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மென்மேலும் வளரணும், உங்களுடைய விவசாயம் வந்து பெருகணும் அப்படின்னு டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல் மூலயமா எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயம் அறிவோம், விவசாயம் செய்வோம், வருங்கால தலைமுறையினருக்கு உணவளிப்போம். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம். பப்பாளி விவசாயம் பற்றிய சந்தேகங்களுக்கும் பப்பாளி நாற்று தேவைப்படுது அப்படின்னாலும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய ஆல் டவுட்ஸுக்கும் நீங்க கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். தென் அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் கூட பிளேஸ் பண்ணிக்கலாம். தென் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனலை நீங்க தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தென் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.